வணக்கம் மக்களே, Siragadikka Aasai சீரியலில் இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடந்ததுன்னு சுருக்கமா பார்க்கலாம். Muthu and Meena reality show plan episode ஆரம்பத்துல முத்து மீனாவை நீயா நானா ஷோல கலந்துக்க கூப்பிடுறாரு. ஆனா மீனா நான் வரமாட்டேன்னு உறுதியாக சொல்லிடுறாங்க. அதனால முத்து அந்த முடிவை கைவிட்டாரு. Manoj business success and Rohini's acting. அடுத்து மனோஜ் வீட்டுக்கு வந்து தனக்கு நிறைய சீர்வரிசை ஆர்டர் வந்திருக்குன்னு, தன்னோட வியாபாரம் நல்லா வளர்ச்சி அடையுதுன்னு ரொம்ப மகிழ்ச்சியாக சொல்றாரு. இதை கேட்ட Rohini சந்தோஷப்படாம மனோஜை முறைக்கிறாங்க. மனோஜ் என்னாச்சுன்னு கேட்கும்போது Rohini திடீர்னு ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாங்க. Rohini as Kalyani, the ghost prank. Rohini தன்னோட குரலை மாத்தி நான் Rohini இல்ல கல்யாணின்னு சொல்றாங்க. மனோஜ் இதை கேட்டு அதிர்ச்சியாகி பயப்படுறாரு. Rohini கல்யாணியோட ஸ்பிரிட் உடம்புல புகுந்த மாதிரி நடித்து மனோஜை மிரட்டுறாங்க. என் பையன் கிரிஷ் மேல நீ பாசமா இருக்கணும், அவன் பசியில இருக்கான், அவனுக்கு நீ தான் சாப்பாடு ஊட்டி விடணும்னு ஒரு கண்டிஷன் போடுறாங்க. இல்லனா வியாபாரத்தை காலி பண்ணிடுவேன்னு மிரட்டுறாங்க. மனோஜ் ஃபீட்ஸ் கிரிஷ். பயந்து போன மனோஜ் நேரா கிரிஷ் கிட்ட போய் சாப்பிட்டியான்னு கேட்டு அவனுக்கு இட்லி ஊட்டி விடுறாரு. இத பார்த்த ஸ்ருதி, ரவி, முத்து எல்லோரும் பயங்கர அதிர்ச்சி ஆகிடுறாங்க. அந்த நேரம் வீட்டுக்கு வர Vijaya இந்த காட்சியை பார்த்து செம கடுப்பாகுறாங்க. Vijaya வர்சஸ் மனோஜ். Vijaya கோபமா கத்தும்போது மனோஜ் உண்மைய சொல்லாம சமாளிக்கிறாரு. கோவில்ல ஒரு சாமியார் பசியில இருக்கிற குழந்தைக்கு சாப்பாடு கொடுத்தா வியாபாரம் இன்னும் நல்லா போகும்னு சொன்னதா பொய் சொல்றாரு. முத்து உடனே பாசத்துல செய்யல, இதையும் வியாபாரத்துக்காக தான் பண்றியான்னு கலாய்க்கிறாரு. கடைசியில Vijaya கோபமா அங்கிருந்து போறாங்க. இதுதான் இன்னைக்கு Episode Highlights.